அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். ஆதியே தமிழ் பண்பாட்டை பிரதிபலிக்கும் ஒரு அற்புதமான கலை விழா தமிழ் தெம்பு அப்படிங்கிற இந்த விழாவில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஒன்று நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நடக்குது. அதில் ஒன்று தான் பார்த்திங்கன்னா, அப்படிப்பட்ட இந்த கண்காட்சியில் நம்மளுடைய Vetiver தர்பை கைவினைப் பொருட்கள் கண்காட்சியும் நம்ம வைத்திருக்கிறோம். இந்த அப்படிப்பட்ட இந்த அற்புதமான இந்த ஸ்டாலில் என்ன இருக்குது அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக அந்த ஸ்டாலில் விதவிதமான Vetiver தர்பை கைவினைப் பொருட்கள், பாரம்பரிய தேக்கு மர பண வசிய பெட்டிகள், நெல் கதிர் கைவினைப் பொருட்கள் என விதவிதமான பொருட்கள் நம்ம கண்காட்சியில் வைத்திருக்கிறோம். அதை வந்து நம்ம ஒன்றொன்னா பார்வையிடலாம். நம்ம ஸ்டாலில் என்ன ஐட்டம், விதவிதமான என்னென்ன ஐட்டம் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. அதாவது ஒவ்வொரு ஐட்டமும் நமக்கு நம்ம உடலுக்கு தேவையான நம்மளுடைய உணவு எது எது மூலிமா சாப்பிட்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா வாய் மூலியமாக சாப்பிட்றோம். அதே மாதிரி தான் நமக்கு நம்ம உயிருக்கான உணவு எது அப்படின்னு பார்த்திங்கன்னா, அதாவது நம்ம எ உயிருக்கான உணவை நம்ம எதன் மூலியம் எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா காது. அதனால தான் திருவள்ளுவர் பெருமான் சொல்லியிருக்காங்க, செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை அப்படின்னு செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம்னு சொன்னாங்க. அப்போ நல்ல கருத்துக்களை, ஞான கருத்துக்களை இதை மாதிரி கேட்குறது இதெல்லாம் தான் நம்ம உயிருக்கான உணவாக கருதப்படுது. அதே மாதிரி தான் அதில் ஒரு இன்னொரு விஷயம் வந்து அந்த வாசனை அப்படின்னு சொல்லக்கூடியது. இதை வந்து நம்ம நுகர்தல் மூலியமாக இந்த வந்து இந்த வாசனை பொருட்களை நம்ம நுகரும் பொழுது நமக்கு நமக்குள்ளே இருக்கிற தெய்வீக சக்தியினுடைய பிரதிபலிப்பு வந்து நம்ம ஸ்டிமுலேட் பண்ணப்படுது, தூண்டப்படுது. அதுலேயும் பார்த்திங்கன்னா சில வாசனை பொருட்களுக்கு அதீதமான அற்புத சக்தி இருக்கிறதாக நம்பப்படுது. அது வந்து இயற்கையிலே வந்துட்டு அந்த இயற்கையோடு இயந்த ஒரு நறுமணமாக இருக்கிறதுனால நம்ம வந்து நம்ம வேறு சிந்தனைகள் இருந்தாலும் கூட இந்த நறுமண பொருட்களை நம்ம சுவாசிக்கும் பொழுது நமக்கு உடலுக்கும் சரி மனதுக்கும் சரி மிகுந்த ஆரோக்கியத்தையும் மன அமைதியையும் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வாசனை பொருட்களை நம்ம வாங்கி நம்ம வீட்டில் வைக்கும் பொழுது அந்த நறுமணம் ஏற்படும். அதை கைவினைப் பொருட்களாக நம்ம பயன்படுத்தும் பொழுது பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும். அந்த சுவாசத்தை நம்ம சுவாசிச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது நல்ல ஆரோக்கியமும் கிடைக்கும். இந்த இந்த மணத்தை நம்ம நுகரும் பொழுது நமக்கு வந்து தெய்வீக ஆற்றல் தூண்டப்படுது. அப்படிங்கிறதுனால இந்த அற்புதமான விஷயங்களை நம்ம ஒவ்வொருத்தருமே நம்ம ப பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா மிகுந்த நன்மையை பெற முடியும். அதுதான் இது வாசனைக்குரிய ஒரு அம்சமாக பெற பெற முடியும். இப்போ வந்து நம்ம உடம்புக்கு தேவையான சத்து கிடைக்கிற மாதிரி உயிருக்கு தேவையான சக்தி கிடைக்கணும், ஆற்றல் கிடைக்கணும். அப்போ தான் நம்ம வந்து பேலன்ஸாக, ரெண்டுமே பேலன்ஸாக இருக்கும் பொழுது தான் நம்ம ஒரு அற்புதமான மனிதராக இருக்க முடியும். மனித மனிதன் அப்படின்னு சொல்லக்கூடியது நிலை வந்து மிகவும் உன்னதமான நிலையாக கருதப்படுது. அதுக்கு வந்து அறிவு அப்படிங்கிறது மிக மிக அவசியமாக இருக்குது. அந்த அறிவையும் அந்த தெய்வீக உணர்வையும் தூண்டக்கூடிய விதத்தில் இருக்குது. அப்படி அறியாமையில் இருக்கும் பொழுது நம்ம நம்ம அதை பற்றி உணர மாட்டோம். அப்போ இந்த மாதிரி நம்ம அறியாமையை நமக்கு நீக்குவதற்கும் அறிவை வளர்ப்பதற்கும் இந்த மாதிரி வாசனை திரவங்கள் ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. அப்படிங்கிறதுனால தான் இதுக்கு நம்ம முன்னோர்கள் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் இந்த Vetiver அப்படிங்கிறது வந்து நான் மண்ணில் வாசனையாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ மண்ணில் இந்த மண்ணோடு வந்துட்டு வந்து வாசனையாக இருக்கிறது இந்த வெட்டி வேரில் மண்ணோடு Vetiver இருக்கிற அந்த பகுதியை அனைத்தும் மண்ணுக்குள்ளேயே வாசம் அடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயமாக அதை கருதப்படுறதுனால தான் அதுக்கு அவ்வளோ ஒரு தெய்வீகத்தன்மை இருக்கிறதாக உணர்றாங்க. நம்ம சித்தர்களும் நிறைய பாடி வச்சுருக்காங்க. இதில் நிறைய மருத்துவ குணமும் இருக்குது. அதே மாதிரி நம்ம அதாவது அறிவையும் நம்மளுடைய ஆன்மீகத்தையும் வளர்க்கக்கூடிய விதத்துலையும் இருக்குது. நன்றி.